TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். Brother so jayam ravi அப்படின்னு எடுத்தோடனே இப்போ ரீசெண்டாக பயங்கர கான்ட்ரவர்சிஸ் தான் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ அவருடைய படமும் ஒன்று வெளியாக போகுதுப்பா, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசணும் இல்லையா? ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவே அவருடைய brother படத்தை பற்றி தான். படத்துடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. ஸ்டோரி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாலும் கூட ஸ்க்ரீன் பிளே வைஸ் மக்களை என்டர்டெயின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ட்ரெய்லரை பார்த்து மட்டும்தான் நமக்கு தெரியுதானா கிடையாது. படத்துடைய டிரெக்டர் ராஜேஷ். இப்போ ராஜேஷ் டிரெக்டர் வந்து மேபி அவரோட பேரை சொன்னால் நிறைய பேர்னால இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து பெருசாக ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. பட் ஸ்டில் அவருடைய படங்களை சொன்னால் இந்த டைரக்டரா அப்படிங்கிற மாதிரி உங்களால் ரெக்கக்னைஸ் ஈஸியாக பண்ணிட முடியும். சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன், ஓகே ஓகே, ஒரு கல் ஒரு கண்ணாடி, இந்த மூணு படமுமே போதும் அவர் யார் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்கு. அதாவது கண்டினியூஸாக ஹேட்ரிக், ஜீவா, ஆர்யா, உதயநிதி ஸ்டாலின் இவங்க மூணு பேருக்குமே அந்த டைரக்டருடைய படம், அது ராஜேஷ் அவர்களுடைய படங்கிறது அவங்களுடைய கரியரில் ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை கொடுத்த படங்கள். பட் ஆனால் ராஜேஷ்க்கு வந்து அந்த மூணு படத்துக்கு அப்புறமா வாசுவும் சரவணும் ஒன்றா படித்தவங்க. அதுக்கப்புறம் வந்த எந்த ஒரு படமுமே வந்து பெருசாக அவர் கொடுக்கல. இப்போ சிவகார்த்திகேயனோட மிஸ்டர் லோக்கல், கார்த்தி வச்சு ஒரு படம் பண்ணார். இது மாதிரி எந்த படமுமே அவருக்கு பெருசாக ஒரு ஆளின் அழகுராஜா அந்த படங்கள்லாம் பெருசாக அவருக்கு போகலை. பட் ஸ்டில் அவருடைய திரைக்கதை அப்படிங்கிறது ஒரு தனி சுவாரஸ்யமாக இருக்கும். அவருடைய படங்களில் கதையே இருக்காது. எனக்கு இப்போ வரையுமே தெரில எப்படி அவர் வந்து ஒரு ஹீரோ அப்ரோச் பண்ணி கதையை சொல்லி ஓகே வாங்குறாருன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் அவருடைய ஸ்க்ரீன் பிளேக்குன்னு ஒரு தனி சுவாரஸ்யம் இருக்கும், தனி ஒரு ரசனை இருக்கும் அவருக்குன்னு. அவரோட டைலாக்ஸ்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்கும். அவருடைய காமெடி சீன்ஸ்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். சந்தானம் அப்படிங்கிறவர் ஒரு ஆஸ்தான ஒரு காமெடியன் ராஜேஷ்க்கு. பட் brother படத்தில் சந்தானம் இல்லை, ஏன்னா அவர் ஹீரோ ஆயிட்டார் இல்லையா. பட் ஸ்டில் மேபி ஏதோ ஒரு கேமியோட அவர் வரலாம் கூட போகலாம். ஏன்னா ராஜேஷோட படங்களில் கேமியோவும் ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத ஒரு பர்சன் கேமியோவில் என்ட்ரி கொடுப்பாங்க. ஸோ brother ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு என்னென்ன தெரியுது அப்படின்னா, லைக் ஒரு எப்பவுமே ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் jayam ravi, நல்லா சாப்பிட்டு தூங்கினா மட்டுமே போதும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தை மட்டுமே தேடி போகக்கூடிய ஒரு பர்சனாக jayam ravi இருக்கார். அண்ட் பிரியங்கா மோகன் ஜெயம் ரவிக்கு பேரா பண்ணியிருக்காங்க. பிரியங்கா மோகன் அண்ட் ஜெயம் ரவிக்கும் ஒரு காதல் மலருது. ஸோ காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மெயினான ஒரு தீமாக இருக்கும் ராஜேஷோடைய படங்கள் எல்லாத்துலேயுமே. இந்த படமுமே வந்து லவ் பேஸ் பண்ண ஒரு மூவியாக தான் இருக்குது. அண்ட் இது தாண்டி படத்தில் காமெடி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துக்கு விடிவி கணேஷ் இருக்கார். இந்த மாதிரி கேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பூமிக்கா ஒரு முக்கியமான ரோல் படத்தில் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் ட்ரெய்லரை பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. பட் ஸ்டில் இந்த படம் டிரெக்டர் ராஜேஷ்க்கு ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்குமே இருக்குது. காரணம், அவர் அந்த முதல் மூணு படங்களுக்கு அப்புறமா எடுத்த படங்கள் எல்லாமே உண்மையாகவே எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. பட் ஸ்டில் அது வந்து வர்த்தக ரீதியாக பெரிய ஒரு வரவேற்பு பெறல.
முதல் 3 படங்களுக்கு மக்கள் அவர் படங்களுக்கு கொடுத்த வரவேற்புங்கிறது மற்ற எந்த படத்துக்குமே அவருக்கு கிடைக்கல. ஸோ இந்த படம் வந்து ஜெயம் ரவிக்குமே வந்து இப்போ இந்த கான்ட்ரவர்சி டைமில் வெளியாகக்கூடிய ஒரு படம். இப்போது ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்திக்கும் உண்டான அந்த ஒரு டிவோர்ஸ் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ brother படத்தோட ப்ரெஸ் மீட்டிங் நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து படத்தை பற்றி கேட்டாங்களோ இல்லையோ, போகிற ப்ரெஸ் பீப்புள் எல்லாருமே அவங்களுடைய டிவோர்ஸை பற்றி அதிகமாக கேட்டாங்க. அப்போ படங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டாவது செகண்டரி விஷயமா தான் இருந்துச்சு ப்ரெஸ் பீப்புள் எல்லாத்துக்குமே. ப்ரைமரியாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணது வந்து அவங்களுடைய டிவோர்ஸ் கான்ட்ரவர்சி தான். இந்த படத்தில் வந்து டிரெக்டர், ஹீரோ இதை தாண்டி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பில்லர்னா ஹாரிஸ் ஜெயராஜ். மக்காமிஷி பாட்டு வந்து இப்போ பட்டி தொட்டியெல்லாம் போய் பரவிட்டு இருக்குது. எந்த இடத்துல போனாலுமே இந்த பாட்டு தான். சோஷியல் மீடியா ரீல்ஸு, இப்போ எங்கே ஒரு விஷயம், ஃபங்க்ஷன்ஸ் எங்கே போனாலுமே இந்த பாட்டு தான் வந்து பயங்கர வைரலாக பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜுடைய பங்கு அப்படிங்கிறது வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு படி மேலே, அதாவது அந்த படமே அவரை நம்பி தான் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் தாராளமாக. ஸோ ஹாரிஸ் ஜெயராஜ் எந்த மாதிரியான மியூசிக் போட்டிருக்காரு, ஏன்னா அவருடைய ஒர்க்ஸ்லாம் இப்போ நடுவில் வந்து அவருடைய ஒர்க்ஸ்லாம் அதிகமாக பார்க்க முடியறதில்ல நம்மளால். ஸோ கம்பேக் ஹாரிஸ் ஜெயராஜ் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம தமிழ் ஆடியன்ஸ், கோலிவுட் ஆடியன்ஸ்லாம் இருக்கும். எஸ்பெஷலி அவருடைய ஒர்க்கை டேஸ்ட் பண்ண மக்கள் எல்லாருக்குமே தெரியும் ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து எப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் கொடுத்துருக்காரு, எப்படிப்பட்ட ஒரு கல்ட்டு ஆல்பம்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்தில் வந்து அவருடைய ஒர்க் அப்படிங்கிறது வந்து சொல்லவே வேண்டாம். நம்ம பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பார்த்துருவோம். அண்ட் பாடலும் வெளியாகிடுச்சு. ஆன் ஸ்க்ரீனில் அவர் எந்த மாதிரியான பேக்ரவுண்டில் தட்டி விளையாடி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த படத்தில் வந்து நான் பார்த்த ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்னென்னா, இப்போது ராஜேஷோடைய படங்களுடைய டீசர் ட்ரெய்லர் வெளியாகுதுங்கிறப்போ அதில் ஏதோ ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்கும், மக்களை வந்து படத்துக்கு இழுக்கிற மாதிரி. ஸோ இந்த படத்தில் உடைய ட்ரெய்லர் வெளியாகும் போது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. இப்போ இப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆளினால் அழகுராஜாவுடைய ட்ரெய்லர் வெளியாகுது, கார்த்தி சந்தானமோட படம். அந்த படத்தோட ட்ரெய்லர் கட்டில் இப்போ யூஸ்வலாக தியேட்டர் போகும்போது அந்த நான் தான் முகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு முகேஷ் என்னால் காப்பாற்ற முடியலைங்கிற மாதிரி ஒன்று ஆடு போகும் இல்லையா, குடிப்பழக்கத்தை நிறுத்தணுங்கிறதுக்கான ஒரு ஆடு. ஸோ அந்த ஆடில் இருக்கக்கூடிய டயலாக் அழகாக எடுத்து அந்த படத்தில் வச்சிருப்பார் டேரக்டர். அதாவது அதை வந்து ஒரு ஹியூமராக யூஸ் பண்ண முடியுமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட அந்த டேரக்டர் அழகாக கன்வே பண்ணியிருப்பார். உண்மையாகவே அந்த ட்ரெய்லரே படத்தை எல்லா மக்கள் எல்லாருமே அந்த படத்துக்கு உள்ளே இழுக்கக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது, இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஃபேக்டர் பெருசாக இல்லையே, ஒரு ஸ்டோரி ஸ்ட்ராங்காக இல்லை, பட் ஸ்டில் ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்கும்னு தோணுது, ஒரு லவ்வை பேஸ் பண்ணி தான் படம் இருக்கும்னு தோணுது, ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக் நல்லா இருக்கும்னு தோணுது. ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்கு ப்ளஸ் ராஜேஷோடைய அந்த ஸ்க்ரீன் பிளேயை தாண்டி படத்தில் எப்படின்னு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுதுன்னு தெரில. அண்ட் என்வின் ராஜேஷோடைய ஸ்க்ரீன் பிளே வந்து எந்த அளவுக்கு இருக்கும்போது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரியும். Because அவருடைய ரீசன்ட் மூவிஸ் எல்லாமே பெருசாக ரன் ஆகலை அந்த ஃபஸ்ட்டு 3 படத்துக்கு அப்புறமா.
ஸோ ஸ்டில் எனக்கு வந்து brother படத்தோடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது இருக்கக்கூடிய என்னோடய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும். காரணம், இந்த படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜுடைய மியூசிக் இருக்குது, ராஜேஷ் அவர்களுடைய ஸ்க்ரீன் பிளே இருக்குது, அண்டு ஜெயம் ரவி. இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு கலவையான விமர்சனங்கள் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னா, படம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ ரீசெண்டாக வந்து அவருடைய பர்சனல் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயந்தான். ஈவன் அவருடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்லலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா, மக்கள் எல்லாம் போடக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருந்தோம், போச்சு, நான் உங்கள் ஃபேனாக இருந்தேன், இனிமேல் அதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அவங்களுடைய சினிமா கரியரையும் பர்சனல் லைஃப்பையும் லிங்க் பண்ணிக்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் தான் அவருடைய இப்போ சோஷியல் மீடியா ஹேண்டிலுமே வந்துட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ அவருடைய பர்சனல் கான்ட்ரவர்சி அவருடைய கரியரை அஃபெக்ட் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிசல்ட்டாகவும் brother படத்தை நம்ம பார்க்கலாம். பட் ஸ்டில் what ever, ஒருத்தங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது பர்சனல் லைஃப் தான், ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படிங்கிற ப்ரொஃபஷனல் லைஃப் தான். ரெண்டையுமே எந்த இடத்துலையுமே வந்து நம்ம மிங்கிள் பண்ணிக்கக்கூடாது. ஸோ brother படம் வெளியாக போகுது தீபாவளிக்கு. ஸோ எல்லோரும் போய் படத்தை பாருங்கள். ஸோ நானும் கண்டிப்பாக போய் படத்தை பார்ப்பேன். அண்ட் இந்த படம் ஜெயம் ரவியோடைய கரியரில் ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக வரணும். டைரக்டர் ராஜேஷ்க்கு ஒரு கம்பேக்காக இருக்கணும். அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த படத்துக்கு அப்புறமா வரிசையாக நிறையா படங்கள் பண்ணணும். ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருக்கிறது brother படம் தான். ஸோ இந்த படம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு TN360 channel சார்பாக பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.